பாருங்க பாருங்க, இப்போ பட்டம் செட் பண்ணி கொண்டிருக்கிறோம். என்ன பெரிய பட்டம் வேணா, இன்றைக்கு நல்ல காத்தடிக்குது. சரியோ, இங்கே பாருங்க, வெள்ளை வெளி வயல்களை பாருங்க, நல்லா முத்தி விளைஞ்சிருக்கு, பார்க்க நல்லா இருக்கு. இஞ்சி நல்லா விளைஞ்சிருக்கு, முத்தி விளை. இஞ்சி பாருங்க, நெற்கதிர்களை நல்லா இருக்கு, முத்தி விளைஞ்சிருக்கேண்ணே. ஏற்ற போயினமா? அப்படியே தண்ணியாக தாங்கடா இருக்கிறோம். பட்டம் சிக்கலாக தாங்கடா வச்சு பாருங்க, எல்லாம் தண்ணி நிற்கிது. வரம்பு கூட பார்க்க பயமாக கிடாது, பாம்பு பூச்சிகள் நிற்கிது உள்ளுக்குள்ள. ஆமாம், அப்பா வரம்புக்கு வந்துட்டான். இந்த பாருங்க பட்டத்தை எவ்வளோ பெருசாண்டு, பனைக்கு கிட்ட நிற்கிதான், பனை அளவு உயரம். மிக பிரமாண்டமான வல்லை வழி பட்டம். சரியோ, இதில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ கடந்த சில நாட்களாக இந்த இடத்துல ஏற்றப்பட்ட பெரிய பட்டங்களை பார்த்துருப்பீங்க. அதை விட இது பெரிய பட்டம். சரியோ, இதில் பாருங்க, வெள்ளை வெளியில் மக்கள் எல்லாம் வெள்ளை வெளி பருத்தித்துறை ரோட். இன்றைக்கு நல்லா இருக்குது கிளைமேட் எல்லாம். இந்த கிளைமேட் நல்லா நல்லா இருக்குது. பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, பட்டம் ஏற்ற போன தயார் நிலையில் நிற்கிது. சரியோ, போய் பார்ப்போம், கிட்ட போய் பார்ப்போம் வாங்க. இதில் பார்த்தீங்கன்னா ரோட்டால் போகிற வர மக்கள் எல்லாம் வந்து பட்டம் ஏற்றுறதை பார்க்குறதுக்கு நிற்கிறோம் பாருங்க. அதாவது தைப்பொங்கல் முடிந்தாலும் இந்த வல்லை வெளிப்பட்டத்தை பார்க்க வேண்டும் என்ற ஆர்வத்தில் நிறைய மக்கள் வந்து ரோட்டில் நிற்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது பாருங்க.
பட்டம் செட் பண்ணி கொண்டிருக்கணும் பாருங்கோ. இப்போ பாருங்கோ, இது பாருங்க, ரோட்டில் எவ்வளோ மக்கள் நிற்கணும் பாருங்க. ரோட்டால் போகிற சனங்கள் எல்லாம் வந்து இந்த பட்டத்தை தான் பார்க்க நிற்கணும். நேற்றைய தினம் தைப்பொங்கல் முடிஞ்சாலும் இந்த வல்லவெளி பட்டத்துக்குண்டு ஒரு கிரவுட் ஒன்று இருக்குது. பெரிய மக்கள் கிரவுட் ஒன்று இருக்குது. பார்த்தீங்கன்னா இந்த பாருங்க, மக்கள் எல்லாம் ரோட்டால் போகிற வர மக்கள் எல்லாம் வந்து நின்று பார்த்து கொண்டிருக்கணும். அதாவது தைப்பொங்கல் முடிஞ்சாலும் இந்த வல்லை வழிபட்டத்துக்குண்டு ஒரு மக்கள் கூட்டம் இருக்குது. அதாவது ரோட்டால் போய் வர மக்கள் எல்லாம் வந்து இந்த பிரம்மாண்டமான இந்த மிக பிரம்மாண்டமான இந்த பட்டத்தை பார்க்குறதுக்காக காத்து கொண்டிருக்கிறேன் பாருங்க. நல்லா காத்தடிக்குதா? ரைட், காத்தடிக்குது, சரியான காத்தடிக்குது. இழுக்க போயிடுமா? அவங்க தொங்கல்ல நிற்கிற மக்கள் அந்த பனங்கூடலுக்கு அங்கால நிற்கணும். இப்போ மக்கள் கொஞ்சம் அதிகமாக வந்துட்டு நம்ம பாருங்க.
இப்போ வந்து அந்த பட்டத்தின் வாலுக்கு வந்து அந்த பொலித்தீனை வச்சு போட்டு தான் வாழை மேலே வைக்கிறோம். ஏன்னா கீழே சரியான தண்ணி நிற்கிது பாருங்க, வயல் தானே, நிறைய தண்ணி நிற்கிது. அதனால் வாழையெல்லாம் நனைஞ்சா பட்டம் ஏறாது வாரத்தில். அதனால் வாழையெல்லாம் வந்து இந்த பொலித்தீனெல்லாம் செட் பண்ணி கொண்டிருக்கணும். மிக பிரம்மாண்டமான ஒரு பட்டம். சரியோ, இந்த சீசனில் இந்த இடத்துல தான் வந்து இவ்வளோ பெரிய பட்டத்தை பார்த்துருப்பீங்க. அங்கே தொங்கல்ல ஆக்கள் நிற்கிறேன் பாருங்க, அங்கே கடும் தொங்கல்ல நிற்கிற ஆக்களே தெரியும். சரி, இப்போ இழுக்க போயினமா? ஓ சரி, ஆ எங்கால அங்கால அதாலே இதில் போனோட விழுகிற மாதிரி தாங்கடா போல. எது? ஆ ரைட். இங்கே தண்ணி தான் நிற்கிது, தண்ணி கணக்காக தண்ணி நிற்கிது. இப்போ நூல் வந்து செட் பண்ணி கொண்டிருக்கிறேன். கயிறு எத்தனை மில்லி இது?
இது 12.
12 மில்லி. பட்டத்தை பார்ப்போம் பாருங்கோ. பாருங்கோ, பொங்கல் வாழ்த்துக்களுடன் நாம் தமிழர், செந்தமிழன் தமிழ்தாய் வாழ்க. வீழ்வது நாமாக இருந்தாலும் வாழ்வது தமிழாக இருக்கட்டும். மிக பிரம்மாண்டமான பட்டம். இந்த சீசனிலே இதுதான் பெரிய பட்டம் போல. என்னண்ணே அப்படியே எத்தனை அடி இது?
எத்தனை அடி தான்? 19.
19 24 அடி பாருங்க. அதாவது யாழ்ப்பாணத்தை இலங்கையிலே இப்படி ஒரு பட்டத்தை பார்த்துருக்க மாட்டீங்களா என்ன? 24 26 அடி உயரம் பாருங்க. இப்படி பெரிய வட்டம் உண்டு. மிக பிரம்மாண்டமான ஒரு பெரிய வட்டம். நினைக்கிறேன் நீங்கள் ஏற்றுனதுல இதுதான் பெருசு போல. அப்படியே இந்த பாருங்க, அந்த முச்சை ஓடுற கயித்திலே எவ்வளோ கிடக்குன்னு பாருங்க. நேற்று எல்லாமே ஏற்ற இல்லையோ? நேற்று காற்று இல்லையா?
நேற்று ஏற்றினா காற்று இல்லை, காற்று காணாம போட்டது.
ஆ, இன்றைக்கு ஏற்றுற ஏன் அப்போ இன்றைக்கு ஏற்றுறியல்?
காத்தடிக்குது, நேற்று அதோட மழை.
அப்போ ஏற்றி முடிக்கணும் மாட்டேது.
ஏற்றி ஆகணும் கட்ட.
ஏற்றி ஆகணும்டா கட்டாயம். பாருங்க, 37. ஆ, அப்போ இது குறைவு தானே? என்ன 24, இது 26. அதில் முதல்ல ஏற்றினவையாம் அதை முறிஞ்சிட்டான். பாருங்க ஆக்கள் எப்படி இருக்கிறவன். இதுக்கு மேலே சூம் பண்ணல, அது இதுக்கு மேலே சூம் பண்ணல, அவ்வளோ உயரத்தில் நிற்கிறேன் பாருங்க. இந்த பாருங்க, பனியோட உயரம் பார்த்தீங்க, பனைக்கு மேலே தான் நிற்கணும் ஆக்கள். உயரத்தை பாருங்க, அந்த பனை எங்கே நிற்கிறேன் பாருங்க, அப்படியே நிற்கணும் ஆக்கள். அங்கே ட்ரோன் முழம்பிட்டு ட்ரோனிலே படிக்கலாம். வாழை பாருங்க, வால் செட் பண்ணி கொண்டு வரேன் நம்ம. இது என்ன வால் போடுறதுக்கா? வால் நனைஞ்சிரும் கொண்டு பாருங்க. தலப்பாலில் தான் வால் போடினேன். நான் போகிறேன் நாங்கால. ஃபுல்லாக வரப்பு தானே இஞ்சால என்ன? அப்படி அங்கே போகலாம் தானே? அப்படி இதில் பட்டம் முழுக்க இது வருதோ தெரியும். தண்ணி தான் கூட நீங்கள். ஆ, தண்ணி இல்லையா? ஆ, அப்படி தண்ணி நிறைய தண்ணி தான் அன்னைக்கு. ஆத்தி அப்புறம் ஃபோனோட விழுகுற. சரி சரி, இங்கே வந்தாச்சு, கொஞ்சம் வந்தாச்சு. என்ன நிற்கிதோ தெரியாது அதுகளுக்கு. இங்கே பாருங்க பட்டது.
ஓ இங்கே பாருங்க பட்டத்தை, என்ன பெரிய பட்டம். ஆமாம், மிக பிரம்மாண்டமான ஒரு பட்டமா. இதில் எல்லாம் தண்ணியாக கிடக்கு, நிற்கலாம். ஆமாம், உயரத்து பாருங்க. இந்த ஆமாம், அவ்வளோ பெருசு சொல்லுவார். கேடர் கம்பிகள் வச்சு தான் கட்டிக்கணும், செட் பண்ணி கொண்டிருக்கணும். இந்த நூலெல்லாம் கயிறை செட் பண்ணி கொண்டிருக்கணும் ஏற்றுறதுக்கு. இந்த வாள்களை பாருங்க,
டேய் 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 டேய். ஆடப்பா சோடா வந்துடா.
இந்த கயிறை பாருங்க.
ஓகே.
பார்த்துட்டு போகலாம்டா, லேட் ஆகும் போல.
ஒன்றே நான் நேரத்து போடுது.
அறுத்துட்டா?
அதுவும் அது டேய் ஒன்று வேணா.
சரி,
ரெண்டு பேரும் ரொம்ப வேற அடிச்சு போட்டு. எது வந்து?
இந்த பாருங்க,
அங்க மிச்சம் செட் பண்றது.
இந்த பட்டத்தை பாருங்க, எவ்வளோ பெருசு
டேய் என்ன சொல்ல லொக்கேண்டா.
தெரியுமா? ஆமாம் ஆமாம், எழும்புது எழும்புது, பிரமாண்டம். வா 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 ஓ ஆமாம், என்ன பெரிய வட்டம் வேறு. எழும்பிட்டு எழும்பிடா. இது பாருங்க, பாம்பு மாதிரி வாழை பாருங்க, தண்ணியோட தான் போகுது வாழை எல்லாம். மிக பிரம்மாண்டமான வட்டம். சா சா, வேற லெவல், வேற லெவலா. வல்லை வழி மிக பிரம்மாண்டமான வட்டம். இந்த பட்டம் அங்கே ஓடும். பாருங்க, வாழை பாருங்க அங்கே நிற்கிது. ஷட்டா படி இங்கே பாருங்க, மேலே இருந்து அந்த பொம்பளை. ஐயையோ, அடுத்த வட்டம் வந்து இங்கே பாருங்க, வேகம் காணாமல் அப்படியோ பிஞ்சிட்டுதா. வட்டம் எல்லாம் முறிஞ்சு விழுகுது பாருங்க.
முறிஞ்சிச்சு. ஷா, எப்படி நல்லா ஏறுனாண்டு பார்த்தீங்களா? எப்படி நல்லா ஏறுனா பார்த்தீங்களா? அந்த ஃப்ளைட் ஒன்று விழுந்து கிடக்குற மாதிரி தாங்களா பாருங்க, முறிஞ்சிட்டுது பார்த்தீங்களா? இங்கே இருங்க ஆக்கலை. பாய். பட்டம் முறிஞ்சுது, முறிஞ்சிட்டுது பார்த்தீங்களோ? சார், கவலையாக தான் இருக்கேண்ணே. எப்படி ஏறுனது? சரி, இவ்வளோதான் வீடியோ. வீடியோ பிடிச்சதா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணுங்க. மறக்காமல் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. ரைட், நன்றி, வணக்கமா. அந்த பட்டம் பார்த்தீங்கன்னா மேலே போய் என்னென்னா காற்று கொஞ்சம் கூட அடித்தது. அதே நேரம் பார்த்தீங்கன்னா பட்டத்தின் அந்த டெம்பர்ட் குறைவு, எல்லாம் மெல்லிய மெல்லிய ஒரு குறிப்பிட்ட அளவான தடிப்பில் தான் அந்த பட்டத்தின் மூங்கில்கள் எல்லாம் இருந்தது. அதனால் அது வந்து அந்த பாரத்தையும் அந்த காற்றையும் தாங்க முடியாமல் அப்படியே உடைஞ்சிடுது பாருங்க.